O H cinema நேயர்களுக்கு வணக்கம். Peruthulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர் நடித்த ஒரு படத்தை பற்றி, அதுதான் அதில் அவர் வந்து ஒரு காட்சி, அந்த அந்த படத்தில் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். அந்த அந்த கிளைமாக்ஸ் மாதிரி வைங்களேன், நடுவில் வர சீன் தான் இது. ஆனால் அது ஒரு முக்கியமான காட்சி. அது அந்த காட்சியை வந்து டிஸ்கஷனில் பேசுகிறாங்க, கதையில் பேசுகிறாங்க, எல்லாமே பேசி கீசிலாம் பார்க்குறாங்க. ஆனால் எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு விஷயம் அது. அது இந்த படத்தில் அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து பேசி கீசி ஒரு முடிவு பண்ணி அது ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு காட்சி. அது அந்த காட்சியை அந்த படத்தை இணைச்சி அது பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி வர படங்கள் அது மாதிரிலாம் எடுப்பாங்களா, அது மாதிரி காட்சி வைப்பாங்களா? அப்படி ஒரு ஒரு உளவியலான ஒரு சீன் அது. ரொம்ப அற்புதமாக அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அது புரட்சித் தலைவர் நடித்த படம் koduthu vaithaval.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இது வந்து ஈவிஆர் பிக்சர்ஸ், அதாவது டிஆர் ராஜகுமாரியோட தம்பி டிஆர் ராமண்ணா, அவர் அது மாதிரி ஈவி சரோஜாவோட பிரதர் வந்து ஈவிஆர் ராஜன், இவங்கெல்லாம் இணைஞ்சி உருவாக்கின படம். ஈவிஆர் பிக்சர்ஸ் சார்பில் எடுத்த படம் தான் koduthu vaithaval. புரட்சித் தலைவர் mgr அவர் தான் அதில் ஹீரோ. அவருக்கு ஜோடியாக வந்து எல்விஜி லட்சுமி காதலியாகவும் ஈவி சரோஜா மனைவியாகவும் நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து M R Radha, M E Rajamma, Asokan, Sundaribai எல்லாருமே இணைஞ்சி இந்த படத்தில் சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. அவர் பா நீலகண்டன் தான் அந்த படத்தோட இயக்குனர். கிட்டத்தட்ட mgr ஓட படம் பதினெட்டு படத்துக்கு மேலே இயக்குனவர் அவர் தான். அவருக்கு அவர் அவர் இயக்கிய முதல் படம் முதல் தேதி, அது இவரோட பிஆர் பந்துலு தயாரித்த முதல் படம், தாதா மிராசியோட கதை. அதே தாதா மிராசியோட கதை தான் koduthu vaithaval. இந்த இந்த படத்துலேயும் அவர் தான் கதவசனம் எழுதியிருக்கார், தாதா மிராசி. அவர் தான். யார் தாதா மிராசின்னா புதிய பறவை, நடிகர் திலகம் சிவாஜி வச்சு புதிய பறவைன்னு படத்தை எடுத்து பரபரப்பாக ஒரு அதாவது ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி அந்த படத்தை பண்ணியிருப்பார். அது புதிய பறவையை தாதா மிராசி. அவர் கதாவசன படம் முதலிடம் சிவாஜிக்கு எழுதினார், mgr உக்கு கொடுத்து வைத்தவர் இருந்தார். அந்த படம் வந்து பா நீலகண்டன் தான் டைரக்ஷன் பண்ணார். mgr அவர்கள், M R Radha, M E Rajamma, M E Rajamma அம்மா, இப்படி பல கலைஞர்களை கொண்ட படம் தான் அந்த படம். அவ்வளோ அழகாக mgr நடிச்சிருப்பார். என்ன இது கதை, நம்ம முதல்ல கதையை சொன்னால் தான் உங்களுக்கு அந்த காட்சியோட சிறப்பு தெரியும். புரட்சித் தலைவர் mgr அவர்கள் ஒரு வசதியான வீட்டு பிள்ளை. அவர் என்னன்னா எம்இ ராஜம்மா ஒரு பெரிய கோடீஸ்வரர் குடும்பம். அந்த குடும்பத்தோட பையன் அவர். அவருடைய நலப்புலங்கள்லாம் சுற்றி இருக்கும். அங்கேருந்து வரக்கூடிய பணங்கள் இவங்க என்னென்ன விளைஞ்சதோ அதெல்லாம் விற்று அந்த பணம்லாம் இவங்க வீட்டுக்கு வந்து சேரும். அப்புறம் இவங்களுடைய ஃபைனான்ஸு மா மா இதெல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அமௌண்ட்லாம் வந்து சேரும். இதெல்லாம் வந்து புரட்சி தலைவரை அனுப்பி நீ போய் அது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அனுப்பி வைப்பாங்க. இதுக்கு இடையில என்ன நடக்குதுன்னாக்கா, இவருக்கும் எல் விஜயலட்சுமிக்கும் லவ். அவர் எல் விஜயலட்சுமி தான் ஜோ அவருக்கு காதலியாக இருப்பாங்க. அவ அவங்கள போய் தொட்டு தொத்தி லவ் பண்ணிட்டு இருப்பார். அந்த அம்மாவும் இவரை வந்து பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் டூயட்லாம் பாடுவாங்க. ரெண்டு பேருக்கும் லவ் இருக்கும். அது ரெண்டு பேரும் இந்த காதலி காதல் கல்யாணத்துக்கான இது நான் என் அம்மாக்கிட்ட பேசுகிறேன், சீக்கிரம் நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்ற மாதிரி mgr வாக்குறுதி கொடுப்பாரு. எல் விஜயலட்சுமி சொல்லுவா, சீக்கிரம் வீட்டில் பேசுங்க, நம்ம கல்யாணம் நடக்கணும், இப்படியே எத்தனை நாளைக்கு நம்ம பாட்டு பாடி டூயட் பாடிக்கிட்டு உட்காந்துருக்கிறது, தயவுசெய்து சொல்லுங்கன்னு. கண்டிப்பாக நான் அம்மாட்ட பேசுகிறேன், பேசி வந்து முன்ன பொண்ணு கேட்குறேன் போதுமா அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு போவார். போன உடனே அம்மா சொல்லுவாங்க, நீ இந்த அமௌண்ட்லாம் வரணும்டா, அந்த அமௌண்ட்லாம் வராமல் இருக்குது, அதெல்லாம் போய் வசூல் பண்ணிட்டு வாங்குவாங்க. அப்போ இவர் ட்ரெயினில் போவார். ட்ரெயினில் அந்த ஊருக்கு போகும்போது இவருக்கு எதாவது எமரதா கேங்கு இவருக்கும் ஆகாதில்ல, படத்தில் அவருக்கு இல்லை. அவருடைய ஆள் குண்டு கருப்பை அவரை அனுப்பி நீ போய் அவனை வழியிலே காலி பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிடுவார். அதே மாதிரி ஒரு ட்ரெயினில் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு இவருக்கு மோதல் வரும், ரெண்டு ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டில் mgr அடித்து அவர் ஓடுற ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டுருவார். அதுலேருந்து அவர் கீழே விழுந்தவர் அப்படியே அடிபட்டு மயக்கமாய் கடந்து அவர் தெளியும் போது பார்த்தா மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருப்பார். அதுக்கப்புறம் அவர் அவரை வந்து பார்க்கறது வந்து ஈவி சரோஜா அவங்க வந்து பார்ப்பாங்க. அதுக்கு அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு கதை இருக்குது. என்ன கதைன்னா, ஈவி சரோஜா சுந்தரிபாய் வீட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அசோகன் வந்து மாமன், அவன் அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துட்டு போவான். அவன் ஈவி சரோஜா எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவான். அவங்க அக்கா கிட்ட வந்து கேட்பான், சுந்தரிபாய் கிட்ட கேட்பான். அவங்க வந்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் முடியாது, நான் இவனை பண்ணிக்க மாட்டேன், குடிகாரன் இவன், இவனுடைய குணம்லாம் எனக்கு பிடிக்காது, அதனால் நான் பண்ணிக்க மாட்டேன்னு தைரியமாக அந்த பொண்ணு சொல்லும். அது ரெண்டு பேருக்கும் மோதலாக இருக்கும். அதுக்கப்புறம் நீ இப்படி பண்ணுறதா இருந்தால் நான் யாராவது ஒரு பைத்தியத்தை தான் உனக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அந்த அடிபட்டு மயக்கடிச்சு வந்தவர் பைத்தியம் ஆகிடுவார். மனநிலை பாதிக்கப்பட்டு ரோடு ரோடாக சுற்றிட்டு வருவார். வரும்போது இந்த வீட்டுக்கு வந்துடுவார். அப்படி வரும்போது பார்த்தாக்கா சுந்தரிபாய் என்ன பண்ணுவா, ஏன் தம்பியை நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேற, அதை விட ஒரு பைத்தியத்தையே கட்டி வைக்கிறேன்னு சொல்லி mgr பிடிச்சி வச்சு தாலி கட்டி கல்யாணத்தை பண்ணி வச்சுருவாங்க. பைத்தியத்தை கல்யாணம் பண்ண உடனே அவள் அழ அழ ஆரம்பிச்சிடுவா. இவனை வேணான்னு உடனே ஒரு பைத்தியத்தை கட்டி வச்சிட்டாலும் நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு பயப்படுவாள். அசோகனை விட இவர் எவ்வளோ தேவையில்லைன்ற மனநிலையில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வருவா. அதுக்கப்புறம் அவர் அவள் தான் கூட்டிகிட்டு போய் ஒரு ஒரு வீட்டில் தங்க வச்சு அவருக்கு சாப்பாடு போட்டு அவர் குளிப்பாட்டி அவருக்கு ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்து அவர் நல்லபடியாக வச்சுக்குவா, நல்லா பாதுகாப்பாக வச்சுக்குவா.
இவர் தாலி கட்டிட்டார். தாலி கட்டின மனைவி ஈவி சரோஜா. இவ அது கொண்டு போய் வெளில வச்சு நல்லா பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ரெண்டு பேரும் போய் ஃபோட்டோ கூட எடுத்துக்குவாங்க. அப்புறம் mgr அவரையும் வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்குவாங்க. ஒரு அடையாளத்துக்காக எடுத்து வச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ரெண்டு பேரும் அவளோட சேர்ந்து இவர் ஒன்றா போகிறது வர்றது ஒரு பாட்டே இருக்கும். நீயும் நானும் ஒன்று ஒரு நிலையில் பார்த்தால் என்று அப்படின்னு ஒரு பாட்டே வரும். அந்த ஈவி சரோஜா அவரை சொல்லி பாடுவா. இன்றைக்கி யாரும் உனக்கு யாரும் இல்லை, அனாதை, நானும் அனாதை தான். இப்போ இன்றைக்கி என்ன நடக்குது நாட்டிலன்னு கூட தெரியாமல் இருக்கிற, இன்றைக்கி நான் உன் கூட இருக்கிறேன், வேறு நிலைமை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த பாடல் இருக்கும். அந்த பாட்டை அவர் பாடின்னு இருப்பான். அப்படி இருக்கிற சொல்ல ஒரு ஒரு இதுவாக வரும்போது ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு பிரச்சனையில் இவருக்கு அடிபட்டு திரும்பி மறுபடியும் உருண்டு வந்து விழுந்து அடிபட்டு அந்த பைத்தியம் தெளியும். தெரிஞ்ச உடனே பழைய mgr பழைய எம்டி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ஆயிட்டார். அதுக்கப்புறம் அவரை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. mgr அவங்க வீட்டில் வந்து சேர்ந்துருவார். அந்த அடிபட்டது சரியாயிடும். சரியாக மனநிலை பாதிக்கப்பட்டதெல்லாம் சரியாயிடும். டாக்டரும் வந்து பார்த்துட்டு இல்லை இனிமேல் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஆயிட்டாருன்னு. அவருக்கு எல்லாமே அம்மாவை தெரியுது, எல்லாரையும் தெரியுது. இவர் உடனே போய் காதலியை பார்க்க போவார். விஷயத்தில் சொல்லுவார், இது மாதிரி என்னை ட்ரெயினில் ஒருத்தன் அடித்தான், அடித்து அந்த மோதலில் நான் ட்ரெயின்லேருந்து கீழே விழுந்தேன், என் மனநிலை பாதிக்கப்பட்டு இது மாதிரி பைத்தியம் ஆகிட்டேன் அப்படின்ற விஷயம்லாம் சொல்லுவார். அம்மாக்கிட்ட சொல்லுவார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் காதலி தேடி ஓடுவார். போய் காதலியோட மறுபடியும் அவரோட உயிர் பாடுறது கொள்றதுன்னுவார். என்ன ஆச்சு, நீங்கள் எங்கே போனீங்க, உங்களை தேடிலாம் அலைஞ்சோம் நாங்கள் அப்படின்னு எல்விஜெயலட்சுமி சொல்லுவாங்க. இல்லை, இது மாதிரி பாதிக்கப்பட்டேன், மண்டியில் அடிபட்டு தான் எனக்கு மனநிலை பாதிக்கப்பட்டேன், இப்போ தான் எனக்கு தெரியுது, நான் எங்கே இருந்தேன், என்ன யார் கூட இருந்தேன்னு எதுவுமே எனக்கு தெரியல, ஞாபகத்துக்கே வரல அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு கூட்டின்னு வந்து வைப்பாங்க. அவர் வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து எப்பவும் போல் இருக்கும்போது ஒரு பொண்ணு அந்த வேலை கேட்டு அந்த வீட்டுக்கு வரும். எம்இ ராஜம்மா வீட்டுக்கு வரும். அங்கங்கே தேடிட்டு இவரை காணாமல் போனவரை எங்கே இருக்காருன்னு தேடி தேடி வரும்போது இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிரும். நுழைஞ்சி அப்படியே வந்து ஏதாவது ஒரு வேலையை கொடுமா அப்படின்னு சொல்லி வேலையை கேட்டு எம்இ ராஜா வேலை கொடுப்பாங்க. இங்கே இருமா, இந்த ச சாப்பிடு, இந்த மாதிரி வேலைலாம் செய்ய அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இருக்கும்போது அந்த அம்மா டேபிளில் ஃபோட்டோ பார்த்துரும். அப்புறம் இவங்க எம்இ ராஜம்மா கேட்பாங்க, தாலி உன் கயிற்றுல இருக்குதாம்மா, உன் புருஷன் எங்கே, உன் புருஷனுக்கு தெரியாதா, நீ இப்படிலாம் தேடிங்கிறதுலாம் தெரியாதான்னு. இல்லைம்மா, அவர் அடிபட்டு அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு தான் காணாமல் போயிட்டார், அதுதான்மா நான் தேடிங்கிறேன்னு. அப்படியா அப்படின்னுவாங்க. அது யாருன்னு தேடுமா, நாங்களும் எங்கள் ஆளை வச்சு தேடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா திரும்பி பார்த்தா டேபிள் மேலே mgr ஃபோட்டோ இருக்கும். அதை பார்த்த உடனே இவங்க ஷாக்காகி ஓடி போய் அந்த ஃபோட்டோ எடுப்பாங்க. எடுத்து பார்த்தா mgr, இவர் தாம்மா என் புருஷன். உனக்குன்னா பைத்தியமா, ஏன் என் புள்ளைய சொல்கிற, என் புள்ள அப்படியேப்பட்ட புள்ள, பைத்தியத்தை போய் நீ சொல்கிறது பைத்தியமாக இருந்த ஆன ஒரு புருஷனை சொல்கிற, ஒரு பையனை சொல்கிற, இவன் இல்லை ஒரு கோடி சொல்கிற புள்ள, என் புள்ள அவன், அவனை போய் சொல்கிற அப்படின்ற மாதிரி எம்மி ராஜம்மா வேகமாக கோபமாலாம் பேசுவாங்க. பேசி மேலே வீட்டை விட்டு வெளியே போ அப்படி இப்படின்னுவாங்க. mgr ஐ பார்த்த உடனே அத்தான் போய் காலில் விழுவாங்க, உந்து அழுவாங்க. எங்கே போயிட்டீங்க, நான் உங்களை தான் தேடி இருக்கிறேன், என்னை விட்டு போயிட்டீங்களே, நான் உங்களை நம்பி தானே வந்தேன் அப்படி இப்படின்னு அவங்க அழுவாங்க. அழுத உடனே mgr உக்கு ஷாக் ஆகிடும், யாருன்னு தெரியாது, அவருக்கு எந்த ஞாபகம் கிடையாது. அவங்க தான் காப்பாற்றுனாங்க, அவங்க அவங்களோட தான் நம்ம கல்யாணம் ஆச்சு, நம்ம தாலி கட்டியிருக்கோம், இப்போ தான் நம்ம ஒய்ஃபுன்றது mgr உக்கு தெரியவே தெரியாது. அதில் பயங்கர ஷாக்காகி, என்ன இம்மா யாரும்மா இது, நான் பார்த்ததே இல்லையம்மான்னு. உனக்கு தெரியாதா? தெரியலம்மா, நான் பார்த்தது கூட கிடையாதும்மா. பார்த்ததே இல்லை, பொய்யா சொல்கிற நீ, அவன் பார்த்ததே இல்லைன்றான்ற மாதிரி எம்வி ராஜம்மா கோவப்பட்டு அவங்கள அனுப்பிவிடுவாங்க. அவங்க அழுவாங்க. அப்புறம் mgr ரொம்ப ஃபீல் ஆகிடுவார். அதில் mgr ஏ ஒரு, அதாவது எல் விஜயலட்சுமி ஒரு பக்கம் காதலி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணுவா, மனைவி வந்து என்னை நீ கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னுவா, இப்போ ரெண்டு பேர் மத்தியில் யாருக்கு நான் புருஷன்? அதை தான் mgr யோசிப்பார். ஒரு மண்டை போட்டு குழப்பம். அதுக்கு ஒரு பாட்டே கூட வச்சுருப்பாங்க, நான் யார் தெரியுமா, என் நிலைமை என்ன புரியுமா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பாட்டே இருக்குது. அவர் பாடின்னு அந்த மேடு கீடு மலை மேலெல்லாம் பாடின்னு வருவார். அப்படி ஒரு காட்சி இருக்குது. என்ன முடிவு எடுக்கிறது, யாரை ஒருத்தரை நம்ம ஏற்றுனா இன்னொருத்தரை ஏமாற்றின மாதிரி ஆகிடும், இன்னொருத்தரை ஏமாற்றினா அவங்கள ஏற்றுன மாதிரி போயிடுச்சுன்னா தப்பாயிடும், இல்லை யாருன்னு நம்ம உண்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி mgr மன ரொம்ப கலங்கி போய் இடிஞ்சு போய் உட்காந்துருப்பார். என்ன பண்ணுறதுனே தெரியாது. அவள் வந்து தெரியலையா, அந்த தாலி தெரியலையா, நீ கட்டின தாலி. அப்புறம் ஃபோட்டோ கூட காமிப்பா, இந்த மாதிரி என் ஃபோட்டோ பாருங்கள் என்ன காமிச்ச உடனே அவரை பார்த்து என்ன முடிவு எடுக்குது, ஆனால் தாலி கட்டணும்னு சொல்கிறாளே, இவ இவ்வளோ ஒய்ஃபுன்றதா, அது காதலிச்சவ என்னை கல்யாணம் பண்ணிக்கின்றாளே, அவளை ஒய்ஃபாக ஏற்றுக்கிறதா, என்ன பண்ணுறதுன்னு தவிப்பார். அம்மா கிட்ட சொல்லுவார், அம்மாவும் புரியாமல் தவிப்பாங்க. சரி அதுக்கு என்ன பண்ணுவோம்னு யோசனை பண்ணி ஏதாவது ஒரு முடிவு பண்ணி ஆகணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிருப்பார். படுத்துட்டு இருப்பார். நைட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஈவி சரோஜா காப்பி எடுத்துன்னு வருவாள். ஃபஸ்ட்டு எல் விஜயலட்சுமி வந்து போவாள். வந்து பேசிட்டு உள்ளே வந்து பேசிட்டு போவா. ஈவி சரோஜா காப்பி கொண்டு வருவா. காப்பி கொண்டு வந்து கொடுக்க வருவா. அவர் எழுப்பி பார்த்தா ஒரு பாம்பு உள்ளே வந்து அது கரெக்டாக அவர் தலைமாட்டில் வந்து அவர் கொத்துற மாதிரி வந்து நிற்கும். நின்ன உடனே எல் விஜயலட்சுமி ஓடி வந்து, ஐயோ அத்தான் அத்தான் அசையாதீங்க, பாம்பு இருக்குது, உங்களை கொத்திடும், தயவு செஞ்சு அப்படியே இருங்க அப்படியே இருங்கன்னு கத்துவா. அசையாதீங்க அசையாதீங்கன்னு சொல்லிட்டு அவள் வாசல்ல அங்கேயே நிற்பா, கதவாண்டியே நிற்பா. இவ்வளோ காப்பி எடுத்துன்னு வந்த ஒய்ஃபு ஈவி சரோஜா இந்தாங்க காப்பி கொடுக்க வந்தால் பாம்பை பார்த்த உடனே மேலே அப்படியே பாஞ்சிருவா. மேலே உழுந்து பாஞ்சி அந்த பாம்பை கையாலே பிடிப்பா, பிடிச்சி தூக்கி ஜன்னல் வழியில் வெளியே தூக்கி போடுவாள். mgr இது ரெண்டுத்தையும் பார்ப்பார். அவள் வந்து வாசல் நின்றுங்கன்னு அசையாதீங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்கன்னு பதட்டத்தோடு தான் பேசினான், பயந்து தான் சொல்கிறான். ஆனால் இவ அது பேசவே இல்லையே, மேலே உழுந்து பாம்பை பிடிச்சி போடுறான்னா அவள் துடிக்கிறான்னா இப்போ யாராக இருக்க முடியும்? நிச்சயமாக இவ தான் நம்ம மனைவியாக இருக்க முடியும். அதனால தான் அவளுக்கு து அவள் துடிச்சா, நம்ம உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு துடிச்சவ இவ தான் நமக்கு மனைவியாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி mgr முடிவெடுத்து அவளையே மனைவியாக ஏற்றுக்குவார். இதுக்கு தான் கொடுத்து வைத்தவன்னு ஒரு டைட்டில் இந்த படத்துக்கு வச்சு. யார் கொடுத்து வச்சவங்க, அவளா இவளா அப்படின்னு பார்க்கும்போது எல் விஜயலட்சுமியா ஈவி சரோஜாவானா ஈவி சரோஜா தான். இப்படி ஒரு சிறப்பான ஒரு காட்சி இந்த காட்சி. அந்த காட்சி வந்து வெறும் சினிமா காட்சி இல்லை. ஒரு பெண்ணு ஒருத்தனை கா ஒரு தாலி அவன் கட்டின தாலியை ஏற்றுக்கிட்டு அவனுக்கு மனைவியாக வாழ்ந்துட்டா அவனுக்கு என்ன ஆனாலும் துடிச்சு போயிடுவாங்க. அப்படி ஒரு மனநிலை தான் ஒவ்வொரு பெண்ணுமே இன்றைக்கி நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு ஒரு கணவனோட அப்படிங்கிற ஒரு கருத்து. அதுவும் mgr வெறும் ஆக்ஷன் ஃபைட்டு கத்தி சண்டை அப்படின்னு போட்டுருந்த காலகட்டத்தில் அவர் முழுக்க முழுக்க ஒரு குடும்ப கதையில் நடித்த படம் இந்த படம் koduthu vaithaval. ஃபேமிலி சென்டிமெண்ட்டில் நடித்த ஒரு படம் இந்த படம். இந்த படம் வெளியே வந்து பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றது. பெண்கள் ரசிகர்களை mgr உக்கு அதிகம் கொடுத்த படம் koduthu vaithaval. பெண்கள் பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க அந்த படத்துக்கு, பெரிய ஹிட்டாச்சு இந்த படம். ஈவி சரோஜாவுக்கு நல்ல பேர் கிடச்சிது. ஈவி சரோஜா சொந்த படம், அவங்க பிரதர் ஈவிஆர் ஈவி ராஜன் தான் அந்த படத்தை தயாரித்தார். பெரிய ஹிட்டாச்சு அந்த படம். பா நீலகண்டன் டைரக்ஷனில் எல்விஜி லட்சுமி காலியாக நடிச்சிருந்தாங்க. எல்லா வகையிலுமே சிறப்பாக இருந்த அந்த படம் பெரிய ஹிட்டாச்சு. இந்த படம் ஹிட்டானதுக்கு முக்கியமான காரணமே இப்போ நான் சொன்ன அந்த காட்சி தான். மனைவியே ம காதலியாக மனைவியான் போது உண்மையிலே யார் மனைவின்னு கண்டுபிடிக்கிற அந்த காட்சியின் போது ரொம்ப சிறப்பான காட்சி அந்த காட்சி. அதை வந்து அவ்வளோ சாதாரணமாக எடுத்துட முடியாது, சாதாரணமாக ஒதுக்கிட முடியாது. ஒருத்தர் மனைவி ஏற்றுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப் அப்போனா அவள் தகுதியானவர் தானா, உண்மையான மனைவி தானான்னு தெரிஞ்சுக்கணுன்னா எப்படி தெரிய வைக்கிறது? வசனத்துலையா எப்படி சொல்ல முடியும்? அதுதான் அந்த பாம்பு வச்சு இந்த கதையை வச்சு ஒரு கணவனுக்கு ஒன்றுன்னு ஒரு பொண்ணு ஒரு மனைவி எப்படி துடிக்கிறான்ற காட்சியை வச்சு தான் அந்த படத்தை கிளைமாக்ஸை முடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு படம் இது. அழகான ஒரு படம். mgr நடித்த ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் கதை, குடும்ப கதை அவர் நடிச்சதுலேயே. டிஆர் ராமனா இவரை வச்சு நிறைய படம் பண்ணியிருக்காரு. அத்தனை படமே ஆக்ஷன் படம் தான், ஃபைட்டு சண்டை கண்டை இந்த மாதிரி படம் தான் எடுத்திருக்காரு. ஆனால் இந்த படம் மட்டும்தான் அவர் ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் கதையாக அவர் அழகாக நடித்து அந்த படம் பெரிய ஹிட்டாச்சு, பெரிய அளவுக்கு வரவேற்பட்டுச்சு. படம் பேர் koduthu vaithaval, பாநீலகண்ட டைரக்ஷன் தான் அது. கேவி மகாதேவன் இசையில் பாடல் எல்லாமே அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த படம் பெரிய அன்னைக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்ற ஒரு படம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.